அந்த வலைக்கு உள்ள வந்துருங்க. சரவணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நானூர் நாடு மணப்பட்டியை சேர்ந்த ஐயனார் துணையோடு அழகர் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு பேரும் புகழும் சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்று தந்து கொண்டிருக்கின்ற கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளி அம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே சிறப்பு பரிசையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ஐயனார் துணையோடு அழகர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து உங்கள் கண்ணிற்கும் இருந்து. தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாளூர் நாடு மணப்பட்டியை சேர்ந்த ஐயனார் துணையோடு அழகர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமான் என்றாலே வட மஞ்சு விரட்டிலே தனக்கென தனி ரசிகர்களை கொண்ட கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளி அம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்க பாத்துறோம் பாத்திரம் பாத்திரம் காலைனா இது இல்ல கால வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பாத்திரம் பாத்திரம். தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியாக சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பேரும் புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நாலூர் நாட்டை சேர்ந்த மணப்பட்டியை சேர்ந்த அயனா துணையோடு அழகர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டமாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு பேரும் புகழும் சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டிலே தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளி அம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்க வந்துரும் அமைதியா இருக்க ஜோர சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க பாத்துருவான்? தற்சமயத்திலே மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி சிறப்பு பெயரை பெற்ற நாளூர் நாட்டை சேர்ந்த மணப்பட்டியை சேர்ந்த ஐயனார் துணையோடு அழகர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளி அம்மன் குழு வீரர்களும் பாத்திரம் பாத்திரம் காலைனா இதுலையா கால வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செம்மனூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திரு பழனிக்குமார் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுகிறோம்.
ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவோம் பாத்துருவோம் பாத்துருவோம். காலைனா இதுலையா கால வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்ற மணப்பட்டியை சேர்ந்த ஐயனார் துணையோடு அழகர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பாத்துருவோம் பாத்துருவோம் பாத்துருவோம். இம்மாட்டிற்கு பரிசு தொகை வழங்குவது திரு சந்தானம் கங்காணி அவர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் ஏழாவது சுற்றியா சுற்றாக இம்மாட்டிற்கு பரிசு தொகை வழங்குபவர் திரு சிறப்பு பரிசு வழங்குபவர் திரு சந்தானம் கங்காணி அவர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மிளகரணை அக்ரி சுந்தர் அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி பன்னீராஜா குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பனங்குடி அண்ணன் தேவியர் ராஜ் அவர்களது காலை.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாக வரைந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை சீமையின் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் வழக்கறிஞர் P R Senthilnathan P S C P L அவர்களையும் அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க ஒன்றிய கழக செயலாளர் வடமாடு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் அண்ணன் பனங்குடியை சேர்ந்த சேவியர்தாஸ் அவர்களையும் மேலும் அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களையும் வருக வருகை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அன்னைக்கு கொஞ்சம் எல்லாரும் எந்திரிச்சுக்கோங்க, எல்லாரும் மேடையில இருந்து கொஞ்சம் எந்திரிச்சுக்கோங்க. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டு நம் நீங்க இருங்க, தயவுசெய்து மற்றவங்க கொஞ்சம் உதவி இடம் இருங்க. அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் செந்தில்நாதன் அவர்களையும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் அண்ணன் பனங்குடியை சேர்ந்த சேவியர்தாஸ் அவர்களையும் வருக வருகின்ற அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டி எறியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க பாத்துருவான் பாத்திரம் பாத்துருவான். காலைன்னா இல்லையா கால வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்று தந்து கொண்டிருக்கின்ற மணப்பட்டியை சேர்ந்த ஐயனார் துணையோடு அழகர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகையை வென்றிடுவோம். காளையா காளை ஏற்கலாம். வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்ட விட்டுருங்க. தற்போது நடைபெற்ற சுற்றில் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழகத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக.